வந்து என்னை கூட்டு போய் டம்மி ஆக்கிட்டாங்க கிளைமேக்ஸ்ல. சரி நல்லா எடுப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல வந்து ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாற்ற போய் ஹீரோ கால்குள்ள போட்டு மிதிச்சு ஹீரோயின் வந்து காப்பாத்திருக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் பார்த்துட்டு போன வாரம் என் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க, போய் படம் பார்த்தோம். பார்த்துட்டு சொல்றாங்க, மச்சான் இருக்க தூத்துக்குடி கொத்தனாரு என்னால தூக்கி போட்டு நீ குத்துன்னு பார்த்தா உடனே கீழே படுக்க வச்சு அவங்க அடிக்க.
ஐயோ, கதையை சொல்லிட்டாங்க, என்ன பண்றது இல்லையே.
எல்லாம் வேற வேற இல்லை சார், எனக்கு எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ரொம்ப நன்றி சார். சிவசம்போ படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி சார், லயன் செல்வகுமார் இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் பகவதி பாலா சார். இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே. எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய 2018லேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த சிவசம்போ படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும் சார். அதில் முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த இணைய தயாரிப்பாளர் லயன் செல்வகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அவர் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் என்னால் நிற்க முடியாது. என்னுடைய ஜட்ஜிங்க சார் உங்களுடைய பவர் இல்லைனாலும் அவங்களுடைய அட்வைஸை கேட்டு தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்கேன். எங்கள் ஜட்ஜி சாருங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி சார். அதுக்கப்புறம் மூணாவதாக நான் சொல்லணும்னா, இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு இயக்குனர் இருந்தால் தான் ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளராக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டைரக்டருங்களும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்கிற மூணாவது நபர்னு சொன்னோன்னா எங்கள் டைரக்டர் பகவதி பாலா சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணை நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது என்னுடைய மாமியார், அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. என் சினிமா தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என் சினிமா தான் எனக்கு உயிர். அதனால என்னுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. என்னுடைய மாமியார்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும், என் மாமியார் பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. என் மாமியார் ஃபேமிலியை கூப்பிட்டு நான் மேடையில் கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை எனக்கு செய்யணும்னு ஆசை சார். என் மாமியார் ஃபேமிலி மட்டும் வந்துட்டோம். அத்தை வாங்க அத்தை, எனக்கு டைம் இல்லைன்றனால ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அத்தை எங்க இருக்கீங்க?
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பேசல சார். ஃபேமிலி தான். சரிங்க சரிங்க சார். ஏன்னா எங்க இருக்காங்கன்னு தெரியல எனக்கு, வந்திருக்காங்க. ஓகே சார், எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய படத்தை பாருங்க, எல்லாரும் விஷ் பண்ணுங்க. வந்து எல்லாரும் சினிமா ஐயோ தேட்டர்ல வாங்க சார். நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தான் நான் ஜெயிக்க முடியும். வாங்க சார், நன்றி, வணக்கம் சார். அதாவது நாளே நான் சினிமாவுக்கு வந்துட்டேன் சார். காரியம் முடிஞ்ச உடனே நான் வந்துட்டேன். எனக்கு பொட்டு வச்சு பூ வச்சு நீ வெளியில போ, நீ போய் உன் படம் வேலையை பாரு சாதின்னு எனக்கு என்கரேஜ் பண்ணது என் மாமியார் தான் சார். என் நாத்தனாருங்க தான் பண்ணாங்க. இந்த காலத்துல இருக்கிற மாமியார் போகாத, உள்ளவே இரு, என் புள்ள செத்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க மாமியார் அது மாதிரி சொல்லலை, என் மச்சின் அப்படி சொல்லலை, என் மாமியார் ஃபேமிலி எனக்கு எதுவுமே சொல்லலை. நீ போ, தைரியமா போய் போய் சாதி. நம்பி வெளியே விட்டீங்கன்னா எல்லா பெண்களாலையும் சாதிக்க முடியும் சார்.
கதாநாயகனாக நடித்துள்ளேன். எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு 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 சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு பண்ணி விட்டாங்க. அதிலே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் 3 நாளில் போகலாம்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டி போனோம், சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ 2 கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்த மொத்தம் 5 கதாநாயகி. 3 நாள் 7 நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. மணி சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவங்க பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோனி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்னைக்கு ஹீரோயின் வருது பாருங்க சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோயின் பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டுலாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ 35 வயசுல ஒரு ஆண்டியை கொண்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயின்னு சொல்லிட்டு.
லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும் தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோனே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோனி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோனி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது நல்ல பொண்ணா வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. 45 வயசுல வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றை விட இன்னைக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார் சொன்னேன். நாளைக்கு பாருங்க சார் உங்களுக்கு 19 வயசுல கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, 19 வயசுல காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு. சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார் சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எது சார் இப்போ வந்துடுவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் டீச்சர் டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டாரு ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்ததுக்கு இதாக கொஞ்சம் சுமாராக இருக்கு, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மெஞ்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்போ தான் அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோன்னு கேட்டாங்க. உங்களுக்கு சின்ன செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்ச சுகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து இப்போ அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். எப்படா ஐயோ சொல்லக்கூட வரல. உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தாதான் சாரப்பாம்பு எப்போ வந்தாலும் மாப்பிள்ள ஃபோன் பண்ண, மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ள வாங்க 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 மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ஒரு 2 மாமா கிடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் 4 பேர். இதாவது ஒரு அம்மா இருக்காங்களே, இந்த கேக் எடுத்துட்டு வந்தாங்களே, எப்போ போனா என்ன மருமகனே, எங்க மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தை தான் கூப்பிடுவேன், மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க, எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயின் பக்கத்தில் கூட போடலை அப்படி இருந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன உள்ள போதும் சார் எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை மேடம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதையை சரியாக எடுக்கிறது இல்லை. அதை எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படியே இந்த பாலா மாதிரியே ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் எடுக்கணும். இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசினா இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா? பகவதி படா, ஐயா சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசலாம், தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது 5 மணிக்குன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஓகே, நான் எல்லாரும் பத்தி தனித்தனியா பேசணும்னு நினைச்சேன். எனக்கே பசி வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாம் பசி வந்திருக்கும், அதனால ஷார்ட்டா சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பத்தி சொன்னா ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்கு. ட்ரெய்லர் வந்து நீங்க எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்க சார் வந்து கொஞ்சம் காமெடியாவும் அப்படி கொஞ்சம் கில்மாவா கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்கு. அந்த கதையை வந்து நீங்க எல்லாரும் தியேட்டர்ல பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனா இந்த படம் இந்த ஸ்டேஜ்ல இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமா இருந்த நட்ராஜ் சார், எங்க Bhagavathi Bala sir, Rathi ma'am, Selvakumar sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம். Thank you.
Thank you so much. So படத்தின்
ஓ, அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு, ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்வாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்கு. இனிமே அந்த அளவுக்கு இன்னொரு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா, அது ஏற்பட்டு சிக்கலாகி போச்சு. இப்போ அந்த சிவசம்பு, அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் சிவசம்பு பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினச்சோம், இருந்தாலும் நல்ல விஷயம். டேரக்டர் சொல்லியிருக்காரு, பெண்கள் நம்ம நினச்சிருக்கோம், பெண்கள் வந்து இன்னைக்கு விடுதலை அடைச்சிருச்சு, பெண்கள் வந்து இன்னைக்கு ஆணுக்கு நிகராக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்தியா சுதந்திரம் அடைச்சிருச்சு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பது எவ்வளவு பொய்யோ. சுதந்திரம் அடைச்சிருச்சு, சுதந்திரம் கொடுத்துட்டான், நாம சுதந்திரமா இருக்குமா? அதே மாதிரி பெண்கள் விடுதலை அப்படிதான். பெண்கள் விடுதலை நம்மளும் சொல்லிக்க வேண்டியதான், அவங்களுக்கு விடுதலை இல்லை. அன்னைக்கு காந்தியடிகள் சொன்னார், சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் காந்தியடிகள் என்ன சொன்னார்? என்னைக்கு இரவு 12 மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியாக போகிறாங்களோ, தனியாக போய் அவங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லையோ, அன்னைக்கு தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு, கற்பும் போச்சு. அன்னைக்கு நகை தான் போயிடுச்சு, இன்னைக்கு கற்பும் போயிடும். ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிறோம், பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கிறோம். இன்னைக்கு நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பெண்கள் நிலைமை மோசமாக இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் பகவதி பாலா கூறியிருக்கிறாரு. இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு, புரட்சி பெண்ணு புதுமை பெண்ணுன்ட்டு. கவிஞர் நல்ல வரிகள் சூப்பராக இருந்தாங்க. ஆமாம், மேடம் உங்கள் பேர்? கவிதா, கவிதா குப்புசாமி. ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரி, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பெண் படம் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய புதுமை பெண் படத்தில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மீறுகின்றதோ போட்டார். அந்த எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணு க்ளோஸ்அப், நிறைய க்ளோஸ்அப் யூஸ் பண்ணி இந்த மச்சிச்சு மச்சிட்டு க்ளோஸ்அப் போடல, அதை இங்கேயும் யூஸ் பண்ணிட்டார். இங்கேயும் க்ளோஸ்அப் தான் எல்லாருக்கும் இந்த மாதிரி முறைக்கு இந்த பொண்ணு ரஜினாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் நம்ம தில் நடராஜுக்கு அடுத்த படத்தில் இன்னும் நல்ல இளம் கதாநாயகர்கள் ஒரு மன்மத லீலைன்னு படம் டைட்டில் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க, அப்பதான் அவருக்கு திருப்தி அடைவார். பகவதி பாலா அந்த மன்மத லீலை 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பொண்ணுகளை போட்டு படம் எடுத்து விடுங்க அப்படியே. ஆமாம், இல்லை இல்லை, என்ன நினச்சிக்காத வச்சு சொல்ல போதில்லை. ஆ சரி, ஓகே ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. ஆ, நீ இருக்க கல்யாணம் ஆச்சா?